விருகம்பாக்கம் காவல் நிலையம் இருப்பது அந்த இடத்துல வீண். முதலமைச்சர்கிட்ட போயும் நடவடிக்கை எதுவும் இல்லை.
சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் Social Justice for International Anti Crime Association சார்பில் அந்த அமைப்பின் சேர்மன் டாக்டர் சாம் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறியதாவது, எழுபத்தி இரண்டு வயதான மூத்த குடிமகன் சங்கரசுப்பிரமணியன் என்பவர் தான் சொந்தமாக உழைத்து இரண்டு கோடி மதிப்பில் சொத்து சேர்த்து வைத்திருப்பதாகவும் அந்த சொத்தை அவருடைய மகன் ஆனந்த சுப்பிரமணியன் தன் பெயருக்கு மாற்றி தரவில்லை என்று சுமார் ஒரு வருடத்திற்கு மேலாக மது அருந்திவிட்டு தந்தை என்றும் பாராமல் சங்கர சுப்பிரமணியனை தொடர்ந்து தாக்கிக் கொண்டிருக்கிறார். இது விஷயமாக விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் பலமுறை புகார் கொடுத்தும் அவருடைய மகனுக்கு காவல் நிலையத்தில் செல்வாக்கு இருப்பதால் எந்த நடவடிக்கையும் முறையாகவும் சட்டப்படியும் எடுக்கவில்லை. மேலும் முதலமைச்சர் குறை தீர்க்கும் பிரிவிற்கும் காவல்துறை ஆணையருக்கும் புகார் அளித்த பின்பு இரண்டு குற்றத்திற்கு மட்டும் வழக்கு பதிவு செய்துவிட்டு ஸ்டேஷன் பெயிலில் விட்டுவிட்டனர். இரண்டு குற்றத்திற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால் அவர் உயிருக்கு பயந்து வீட்டுக்கு செல்லாமல் சுமார் ஆறு மாதத்திற்கு மேலாக தனியார் மேன்ஷனில் தங்கியுள்ளதாகவும் அவருக்கு தகுந்த நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஊடகத்துறையின் உதவியை நாடியிருப்பதாகவும் தெரிவித்தார்.
வணக்கம், என்னுடைய பெயர் doctor Sam, chairman for Social Justice for International Anti Crime Association. இப்ப இந்த இடத்தில் சங்கர சுப்பிரமணியம், எழுபத்தி ரெண்டு வயது உடைய ஒரு சீனியர் சிட்டிசன், முதியவர், கடந்த ஒன்றரை வருடங்களாக தன்னுடைய சொத்து ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் சொத்து, ஒரு வீடு, மூணு தளம் உள்ள ஒரு வீடு, திலகர் தெரு சாலிகிராமம் என்கிற இடத்தில் இருக்கிறது, வடபழனி, அது விருகம்பாக்கம் காவல் நிலையம் கண்ட்ரோல்ல வர ஏரியா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய கடின உழைப்பால் உருவான அந்த சொத்தை அனுபவிக்க முடியாமல் அவருடைய மகன் முழுவதுமாக இவரை சித்திரவதைப்படுத்தி இவரை வந்து நைட்டெல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறது, உடம்பு ஃபுல்லா வரி வரியா வரி வரியா. இந்த நிலையில இதுதான் அவருடைய மகனும் கூட.
கிளியரா இருக்கா? திரு அனந்த சுப்பிரமணியன், வயது பார்த்தீங்கன்னா முப்பது வயசு, கல்யாணம் ஆகல, ஆனா நம்பர் ஒன் பூதாரி, குடிகாரரும் கூட. அது மட்டும் இல்லாம அந்த சொத்துக்காக தன்னுடைய தாய் மட்டும் இல்லாம தங்கையில இருந்து எல்லாரையுமே மிரட்டி வச்சு இவர் கையில எழுதி வாங்குற வரைக்கும் இவரை நடு ரோட்ல வச்சு அடிச்சிருக்கிறாரு, வீட்டுல வச்சு டெய்லி அடிச்சிருக்கிறாரு, இவரை கொலை பண்றதுக்கும் முயற்சி பண்ணியிருக்காரு. இது ரிலேட்டடா யாராவது சப்போர்ட்டுக்கு வந்தா அந்த சப்போர்ட் பண்ற நபரையும் அவங்க அம்மாவுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குது, அவங்க பொண்ணுக்கும் இவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி ஊரையே கேவலப்படுத்தி, ஊர் ஃபுல்லா அவங்கள பத்தி அவதூறு பரப்பி கேவலப்படுத்தி இது பண்றாங்க. இந்த நபருடைய வேலை அவருக்கு அவருக்கு முக்கியமா அந்த சொத்து மட்டும்தான். ரெண்டரை கோடி அவங்க அப்பா அந்த சம்பாரிச்சு வச்ச அந்த வீடை பிடுங்கிட்டு அவங்க அப்பாவை நடுத்தருல விடணும். இவர் என்ன பண்ணிருக்கிறார்னா, இவர் ஒரு பேங்க் எம்ப்ளாயி, ரிட்டையர்ட், போய் commissioner office, D C office, home secretary, chief minister special cell, அது இல்லாம போலீஸ் ஸ்டேஷன், விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த இன்சிடென்ட்டுக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அஞ்சாம் மாசம் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஆஃப்டர் லாங் ஒர்க்கிங் ஹவர்ஸ், அவ்வளோ தூரம் காவல்துறை அந்த அளவுக்கு உள்ள எந்த அளவுக்கு மட்டமாக வேலை பார்த்துருக்காங்கன்ற தகுந்த ஆதாரங்களோடு கொடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறாம் மாசம் தான் அவங்க எஃப்ஐஆரே போட்டிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் காப்பியும் நான் ப்ரெஸ் ரிலீஸ்ல கொடுத்துருக்கேன். இதுல இன்னொன்று என்னன்னா, two ninety four four five nought six one, இது ஸ்டேஷன் பெயிலபிள் அஃபென்ஸே கிடையாது. ரெண்டு செக்ஷன் ரெண்டு தடவையும் அதே எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. ரெண்டு தடவை ஒரு நபர் மேல ரெண்டு தடவை five nought six one five nought six one வந்திருக்கு. ஆனா அந்த ஃபைவ் not six ஒன்ல இவங்க ஸ்டேஷன் பெயில விட்டிருக்கிறாரு இன்ஸ்பெக்டர். அது எதனால் என்றால் ஆறு லட்சம் ஒரு எக்ஸ் மினிஸ்டர், எக்ஸ் எம்எல்ஏ வச்சுக்கலாம், மினிஸ்டர் கூட கிடையாது, எம்எல்ஏ கனகராஜ், அவர் பேரு காமராஜ் இல்ல இல்ல ஞானசேகரன் வந்து அவருடைய அடியாள் பிஏ, காமராஜுடைய பிஏ பிளஸ் அல்லக்கை ஆளினால் எல்லா விளக்கங்களும் அதுல வரும்.
ஓ, ஞான ஞானசேகர் ஞானசேகரன் ஞானசேகரன்.
அந்த திரு காமராஜுடைய இன்ஃப்ளூயன்ஸ்னால இந்த ஞானசேகரன் என்கிற சேகர் இவர் மகனோட சேர்ந்து கொண்டு இவர் கம்ப்ளைண்ட்டுக்கு ஆறு லட்ச ரூபா செலவு பண்ணி அவர் மகனை அரெஸ்ட் பண்ணாம ஸ்டேஷன் பெயில விட்டுருக்காங்க. This is actually five nought six ஒன்னாலே they have to get arrested and they have to get remanded. ஆனா அந்த ரிமாண்ட் செய்யாம ரெண்டு வாட்டியும் ஒரே டைப் ஆஃப் கம்ப்ளைண்ட், ஒரே டைப் ஆஃப் நேச்சர், அந்த கிரைம் வந்து the same crime.
அதுக்கு அரெஸ்ட் பண்ணாம அவரை வெளியே விட்டது காவல்துறையுடைய முதல் தவறு. ரெண்டாவது, அதை செய்வதற்கு ஆறு லட்சம் ரூபா லஞ்சமும் வாங்கியிருக்கிறாங்க. அதை திரு சேகர், ஞானசேகரன் அலியாஸ் சேகர் என்கிற லோக்கல்ல இருக்கிற காமராஜ் பழைய அமைச்சர், பழைய எம்எல்ஏ, அவருடைய பெயரை தவறாக பயன்படுத்தி கொண்டு அந்த இடத்தில் ஸ்டேஷனுக்கு முக்கியமான மாமூல் வசூல் பண்ணி கொண்டிருக்கும் நபர், அவருடைய ரெக்கார்டிங்ஸ், அவர் பையனுடைய ரெக்கார்டிங்ஸ் எல்லாமே டீட்டெயிலோட we are ready to present. என்னன்னா, இவர் மேல இவங்க கம்பெனியில் அவங்க பையனுக்கு இப்படி வேற மாதிரி லிங்க்ல இருந்த ஒரு பொண்ணு, கீதான்ற ஒரு லேடி, அந்த லேடியை வச்சு இந்த மாதிரி நான் இவர் என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு. இவரோட வயசு எழுபத்தி ரெண்டு, அந்த கொடுத்த பொண்ணுடைய வயசு இருபத்தி எட்டு. கம்ப்ளைண்ட் வந்து இவர் தப்பா நடக்க முயற்சி பண்ணாரு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை விசாரிக்கும் பொழுது உண்மைகள் வெளிவந்தது என்னவென்றால், இவருடைய பையன் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை கொடு, எங்க அப்பாவை உள்ள போட்டுட்டா சொத்து என் பேருக்கு வந்துடும், அப்ப நான் உன்னை நல்லா கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு பல ஆசை வார்த்தைகள் கூறி அந்த பொண்ணை மோசம் பண்ணியிருக்கிறது வெளியே வந்திருக்கு. இந்த விஷயத்துல அதற்கான ஆதாரங்கள், வீடியோ ப்ரூஃப் எல்லாமே ரெடியா இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவங்க நாங்க விசாரிக்கும் பொழுது எங்க கிட்ட உண்மையை வாக்கு மூலமா கொடுத்துடுச்சு. இல்லை சார் எனக்கு இப்படி சொன்னாரு, இல்லைன்னா இவருக்கு ஹெல்ப் பண்ண விஜய் அவங்க அம்மாவெல்லாம் பத்தி தவறா பேசி அவங்களுக்கு நடந்த கொடுமைகள்லாம் எங்களுக்கும் நடக்கும்னு சொல்லி மிரட்டினதுனால நாங்க அவர் பையனுக்கு வேற வழி இல்லாம சப்போர்ட் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்தேன் கம்ப்ளைண்ட்டு. நான் வேணா கமிஷன் ஆஃபீஸில் கூட வந்து சொல்றேன் சார், இவர் மேல எந்த தப்பும் கிடையாது, எனக்கு அப்பா மாதிரி இவர் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்ன வாக்குமூலமும் கையில இருக்கு. இதை நோண்டி துருவி தமிழ்நாடு காவல்துறை எந்த அளவுல கீழே இருக்குன்றதை பார்க்கணுன்றதுக்காகவே இறங்கி இந்த கேஸை எடுத்து இவ்வளவு தூரம் உள்ள போய் ஆழமா எல்லாத்தையும் நோண்டி எடுத்தா, உண்மையா சொல்றேன், விருகம்பாக்கம் காவல் நிலையம் இருப்பது அந்த இடத்துல வீண். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கிரைம் அஃபென்ஸ் நடந்திருக்கு. இந்த மனிதரை அடிச்சு உடம்பு ஃபுல்லா புண்ணாகி இவருடைய வீட்டுக்குள்ளேயே வர விடாம இன்னைக்கு போலீஸ் காவல்துறை ஏவல் துறையா பயன்பாடு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னன்னா காவல்துறை காக்கணும், ஆனா இங்க ஏவல் துறையா நடந்துகிட்டு இருக்குது. இன்ஸ்பெக்டர் மற்றும் அந்த சம்பந்தப்பட்ட பர்சன்ஸ் இவர்கிட்டே டைரக்டா ஓப்பனா சொன்னது ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நீங்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கினீங்கன்னா விட்டுருவோம், இல்லைன்னா உங்க மனைவியை வச்சு நீங்க அவங்களுக்கு செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்லி உங்க மேல கம்ப்ளைண்ட் போடுவோன்னு ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் எங்க நம்ம மதுரவாயல் ஏசி பிளஸ் இந்த இன்ஸ்பெக்டர் எல்லாரும் இருந்துகிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க இவர் முன்னாடி. இந்த ஒரு இன்சிடென்ட்டும் அங்க நடந்திருக்கு. காவல்துறை என்ன வேலை பார்க்குது? அப்ப பொதுமக்களுக்கு என்ன ஒரு பாதுகாப்பு இருக்குது. இன்னைக்கு நிலை வந்து எவன் பணம் கொடுக்கிறானோ அவன் ஆயிரத்தெட்டு கிரைம் பண்ணிக்கலாம், சொந்த தகப்பனா இருந்தாலும் அடிச்சு நவத்தலாம். இதுதான் நிலைமை. ஆனா இதை விட இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல் மேட்ரு ஒண்ணு கையில வச்சிருக்கேன். என்னன்னா, இதே நபர்கிட்ட காவல்துறை, இதுல சென்னை கமிஷனரேட் மட்டும் இல்ல, இப்ப அடுத்து ஆவடி கமிஷனரேட்டையும் உள்ள இழுக்கிறேன். ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கினவரு முழுசா பணம் கொடுக்கலன்னு சொல்லி ப்ராப்பர்ட்டியை கொடுத்த ஒரு லேடி, இவர் கையில இருந்து மூணு பேர் கையில மாறி போயிடுச்சு அந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து மாங்காடு ஸ்டேஷன்ல அப்ப எஸ்ஐயா இருந்தவர் இன்னைக்கு வந்து பூந்தமல்லி ஸ்டேஷனோட லா அண்ட் ஆர்டர் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லி அந்த லேடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. அது கோர்ட்டுக்கு போச்சு. அந்த லேடி ஆஜராகல, கோ கேஸே வந்து எக்ஸ்பர்ட்டி ஆயிடுச்சு. இருந்தாலும் இது தவறுன்னு சொல்லி இவரும் ஃபைல் பண்ணி ஸ்டேஷனுக்கு வந்து பேமெண்ட் என்ன ஏதுன்றதை பேசும்போது இன்ஸ்பெக்டர் மிரட்டி ரெண்டு லட்ச ரூபா அந்த லேடிக்கு லஞ்ச கொடுக்க வேண்டியதை வாங்கி கொடுத்துட்டார். எப்படி? செக்கா நீ கொடுக்கணும் அப்படின்னு மிரட்டி ரெண்டு லட்ச ரூபா வாங்கியிருக்கார். ஆனால் இந்த ரெண்டு லட்ச ரூபா வாங்கினதுக்கு அந்த உதவி ஆய்வாளர் தற்போதைய காவல் ஆய்வாளராக இருக்கும் கிருஷ்ணகுமார் அவர்கள் பதிமூணு லட்ச ரூபாய்க்கு செக் வாங்கியிருக்கிறார். அந்த செக்குக்கு ஸ்டாப் ஆர்டர் கொடுத்திருக்கோம். கொடுக்க வேண்டிய தொகை ரெண்டு லட்சம், ஆனால் அதற்கு லஞ்சமாக பதிமூணு லட்சம் வாங்கியிருக்கிறாங்க. We got a full evidence for that. அந்த செக் ஸ்டாப் ஆர்டர் ஆனதுல இருந்து அந்த செக் நம்பர் வரைக்கும் எல்லா டீடைலும் இருக்கு. பேமெண்ட் ஸ்டாப் பேமெண்ட் கொடுத்துருக்கோம். என்ன லஞ்சம் வந்து இப்ப டிஜிட்டல் இந்தியா மாறினதுல இருந்து டைரக்டா செக்கே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க காவல்துறையில. இந்த அழகுல ஒரு காவல்துறை நடந்தால், அன்றைக்கு கமிஷனராக இருந்தவர் சென்னை கமிஷனராக இருந்து அவர் வேற எதுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டாரு. ஆவடி கமிஷனரேட்டுடைய நிலைமையும் பரிதாபமாக இருக்கிறது. சென்னை கமிஷனரேட்டும் இன்னைக்கு இந்த அளவில் கீழே இருக்கு. ஒரு நியாயம் வழங்க வேண்டிய, நியாயம் பெற்றுத்தர வேண்டிய காவலாளிகளே ஒரு வயதான ஒரு எழுபத்தி ரெண்டு வயசுங்க உழைச்சு கஷ்டப்பட்டு கட்டின ரெண்டரை கோடி ரூபா ஒர்த்துள்ள வீட்டை இன்னைக்கு அவர் அனுபவிக்க முடியாம இதே திருவல்லிக்கேணியில ஒரு சின்ன மேன்ஷன்ல ஒன்றரை வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்காரு. நெஞ்சு நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சு உடையுது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கி பெத்த பையனே அடிச்சு விரட்டுறான். இதுக்கு இவர் முதலமைச்சர்கிட்ட போயும் நடவடிக்கை எதுவும் இல்லை.
அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? காவல்துறை தன் கடமையை செய்யாமல் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஃபைவ் not six one போட்ட அந்த அக்யூஸ்டை மினிமம் நாற்பத்தஞ்சு நாளாவது ரிமாண்ட்ல வச்சு தான் பெயில விடணும். ஆனா ரெண்டு தடவை அதை செக்ஷன் போட்டிருக்காங்க, ரெண்டு எஃப்ஐஆர். அதுவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இவங்க போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஃப்ஐஆர். இவ்வளோ வேலைகள் செய்து உண்மையாகவே நீதியை சாகடித்து கொண்டிருக்கும் அந்த ஆய்வாளர் மீதும் அந்த concern deputy commissioner has to take action. ஏன்னா டிசி லேடி இருக்காங்க, அவங்க கிட்ட போயும் பேசியாச்சு அந்த அம்மாட்டையும். ஆனால் எந்த ஒரு எஃபெக்டும் இல்லை. அப்படி அவங்களால மேய்க்க முடியல, அப்புறம் எதுக்கு அங்க உட்காருங்க? வேற யாராவது ஆஃபீஸர் உட்கார வைக்க வேண்டியதானே. If a person is not strong, if a person is not for administration, then உங்களால அந்த இடத்த மேய்க்க முடியாது. ஒரு இன்ஸ்பெக்டர் இவ்வளவு பெரிய தவறு பண்ணிட்டு இருக்காரு, அதுக்கு ஏசி, அதுக்கு மேல டிசி, இவங்க அத்தனை பேர் இதை பொறுப்பேற்று இந்த நபருக்கு நியாயம் பெற்றுத்தர ஆவண செய்யுமாறு உண்மையாகவே இந்த Social Justice for International Anti Crime Association எடுத்த சவாலான கேஸா இதை நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா எழுபத்தி ரெண்டு வயது ஒரு முதியவர், நீங்க எல்லாம் முடிச்சு ஓய்வெடுக்க வேண்டியவரை இந்த அளவுக்கு ஒரு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக பத்திரிகையாளர் மன்றத்தை நாங்கள் நாடி வந்திருக்கிறோம்.
ஹோம் செக்ரட்டரி என்ன எழுதிருக்காரு, ஸ்பெசிஃபிக்காக என்ன கொடுத்துருக்காரு? இவருக்கு வயசாச்சு, நேர்மையாகவும் உண்மையாகவும் நேராக அவர் அழைத்து விசாரித்து ஒரு காப்பி எனக்கு கொடுக்கணும்னு எழுதியிருக்காரு. மூணு மாதமாக கொடுக்கல. திருப்பி சீஃப் செக்ரட்டரி ஆஃபீஸ்லேருந்து இன்ஸ்பெக்டர் பேசுகிறாங்க. நான் கிட்ட இருந்தேன், நான் தான் நம்பர் கொடுத்தேன். அவரை வர சொல்லுங்கன்னாங்க. நான் கொண்டு போய் கொடுத்தேன், கிடைக்கவே இல்லைன்ட்டாங்க. நான் கொண்டு போய் கொடுத்தேன். கொடுத்த உடனே எல்லாரும் இங்கே இருக்கே சார், நாங்கள் வாங்கி வச்சார். சார், ஓ எட்டு மாதமாக சீஃப் செக்ரட்டரிக்கு மதிப்பு கொடுக்கல, கமிஷனருக்கு மதிப்பு கொடுக்கல, கலெக்டருக்கு மதிப்பு கொடுக்கல. ஆனால் கட்ட பஞ்சாயத்து பண்ணி இந்த ஆறு லட்சம் கொடுத்தானே ஞானசேகர், அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கி எனக்கு வந்து எம்பிஎல் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்போ chief secretary, home secretary, collector, C M sir விட கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவன் டெய்லி பேயிங் மாஸ்டராக இருக்கான். அவன் தான் லஞ்சம் கொடுக்குறான். அவன்கிட்ட ரெஸ்பெக்ட் கொடுத்து அவங்ககிட்ட இந்த கம்ப்ளைண்ட் வாங்கி எம்பிஎல் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அப்போ ஒபேதாரர் யாருக்கு? கலெக்டருக்கா, ஹோம் செக்ரட்டரிக்கா, ஞானசேகருக்கா?
ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.